Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, குணச்சித்திர வேடங்கள் அதை தாண்டி வந்துட்டு காமெடி ரோல்ஸில் நடித்து கலக்கிக்கிட்டு இருந்த மதன் பாபு இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு இறந்திருக்கக்கூடிய விஷயம், இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இறந்த விஷயம் அப்படின்றது கோலிவுட்டை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவருடைய சிரிப்பு இருக்கு இல்லையா, மற்ற காமெடி ஆக்டர்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு காமெடி பண்ணி வந்துட்டு நம்மளை சிரிக்க வைப்பாங்க. பட் மதன் பாப் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் சிரிச்சாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சிரிப்பு வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு யூனிக்கான சிரிப்புக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு டாப் ஆக்டர்ஸா இருக்கக்கூடிய ரஜினி, கமல், அஜித், விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பலரிடையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி போட்டு நடித்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவருக்கு வந்துட்டு எக்கச்சக்கமான டேலண்ட் அப்படின்றது இருந்திருந்தாலும் கூட பார்த்தோம் அப்படின்னா சோலோ காமெடியனா அவரால் வந்துட்டு நிலைச்சு நிற்க முடியல அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு செட் ஆஃப் காமெடியன்ஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கேங் இருப்பாங்க. ஒரு படத்தில் வந்துட்டு பத்து காமெடியன்ஸ் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு காமெடியனா வந்துட்டு மதன் பாபு இருப்பார். அதை தாண்டி வந்துட்டு செந்தில், கவுண்டமணி, வடிவேலு இவங்கள மாதிரி வந்துட்டு இந்த சோலோ காமெடியன்ஸ் இல்லைன்னா வந்துட்டு ஒரு ஹை லெவல் வந்துட்டு ரீச் பண்ண முடியாமையே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி இருக்கும்போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு கேன்சர் இருக்கு இல்லையா, புற்றுநோய் பாதிப்பு அப்படின்றது இருந்துச்சு. அதோட வந்துட்டு பல வருஷங்களாவே போராடிக்கிட்டு இருந்தாரு. அதை தாண்டி வந்துட்டு அவரால் போராட முடியல அப்படின்றதுனாலதான் அவருடைய மரணம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை தாண்டி எக்கச்சக்கமா நமக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்கு. பாக்ஸரா இருந்திருக்காரு, மியூசிஷியனா இருந்திருக்காரு. அதுலயும் வந்துட்டு இன்னைக்கு மியூசிக் வேர்ல்டு இருக்கு இல்லையா, இசை உலக கட்டி ஆளக்கூடிய ஏ ஆர் ரகுமான், இளையராஜா, இந்த மாதிரி பலருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மதன் பாபு அவங்களுடைய ட்ரூப்ல போய் வாசிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. யார் இந்த மதன் பாபு, அதை தாண்டி அவர் கடந்து வந்த பாதை என்ன, மதன் பாபு செஞ்ச விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மதன் பாபு இருக்கார் இல்லையா, ஒரு மியூசிஷியனா தான் அவருடைய லைஃப் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணியிருக்காப்ல. மதன் அண்ட் பாபு ட்ரூப் அப்படின்றதான் அவருடைய ட்ரூப்புக்கு பேரா வச்சிருக்காரு. அதை காலப்போக்கில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா Madan and Babu troupe, Madan and Babu troupe அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி அது மதன் பாபுவாவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அவரோட உண்மையான பேர் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றதுதான் அவங்க அப்பா அம்மா வச்ச பேரா இருக்கு. ஆரம்ப காலகட்டத்துல சார்பட்டா பரம்பரை அப்படின்ற பரம்பரையில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மதன் பாபுவும் ஒரு பாக்ஸரா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சார்பட்டா பரம்பரை திரைப்படம் வந்துச்சு இல்லையா, பா ரஞ்சித் வந்துட்டு டைரக்ஷன்லாம் பண்ணியிருந்தார் இல்லையா, அதுல வந்துட்டு காமிக்கப்பட்ட அந்த கோச்சஸ் எல்லாமே வந்துட்டு விளையாண்ட வீரர்கள் எல்லாமே மதன் பாபுவினுடைய கோச்கள் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ அவங்களுடைய லைஃப் ஸ்டோரி வந்துட்டு மதன் பாபுனுடைய கோச் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய லைஃப் ஸ்டோரியை வந்துட்டு மேட்ச் பண்ணி அவங்களுடைய லைஃப் ஸ்டோரியை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுலேருந்து காப்பி பண்ண மாதிரி அதை அட்மையர் பண்ணி ஒரு படம் அப்படின்றது எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படி வந்துட்டு சென்னைக்குள்ள ரொம்பவே பாப்புலராக இருந்த சார்பட்டா பரம்பரையில் மதன் பாபுவும் ஒரு பாக்ஸராக இருந்திருக்காப்புல. இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பார்த்தோம் அப்படின்னா மியூசிக் இருக்கு இல்லையா, மியூசிக்ல எக்கச்சக்கமான இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது அவருக்கு வந்ததுனால தனியாக ஒரு ட்ரூப் ஆரம்பிச்சு அதில் ஒரு சில இசை கச்சேரிகள் அப்படின்றதெல்லாம் பண்ணியிருக்காப்புல. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஏஆர் ரகுமானே இருக்கார் இல்லையா, அவரே ஒரு சில மேடைகள் எல்லாம் வந்துட்டு நான் மதன் பாபு சார் இருக்கார் இல்லையா, அவருடைய ட்ரூப்ல தான் கீபோர்டு வாசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ ஒரு விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா மதன் பாபு அவர்கள் எனக்கு வந்துட்டு ஒரு குரு மாதிரி அப்படின்லாம் சொல்லியிருக்காரு அவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை தாண்டி கங்கை அமரன், இளையராஜா இந்த மாதிரி பழம்பெரும் நட்சத்திரங்களும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஆரம்ப காலகட்டங்களில் மதன் பாபுனுடைய ட்ரூப் இருக்கு இல்லையா, அங்கே மியூசிக் போட்டவங்க தான். இது மட்டும் இல்லாமல் பல விளம்பர படங்கள், அதை தாண்டி வந்துட்டு மேடை நாடகங்கள், அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன ஆட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே மதன் பாபு மியூசிக் போட்டிருக்காரு. அதை தாண்டி நம்மள பலருக்குமே தெரியாத விஷயமா பார்த்தோம் அப்படின்னா மதன் பாபு ரொம்பவே சூப்பராக பாடுவார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவருடைய ரொம்ப க்ளோஸ்டு சர்க்கிள்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்துட்டு மதன் பாபு எந்த அளவுக்கு நல்லா பாடுவாரு அப்படின்றது தெரியும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சுசீலா அப்படின்றவங்க வந்துட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. அவங்களுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சினிமால ஒரு சில பாடல்கள் அப்படின்றதெல்லாம் பாடியிருக்காங்க. பட் அந்த லைம் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லைம் லைட்குள்ள வரக்கூடிய அளவுகளுக்கு அந்த பாடல் அப்படின்றது ஹிட் ஆகாததுனால இவங்களுடைய பாடல்கள் எதுவும் வெளியில தெரியல, அவங்க பாடின பாடல்கள் எல்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மியூசிக் ஃபேமிலியாவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மதன் பாபுக்கு மியூசிக் மேல எக்கச்சக்கமான இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது இருக்கு. இப்படி அவர் மியூசிக் பக்கமா போய்கிட்டே இருக்கும்போது தான் பார்த்தோம் அப்படின்னா கே பாலச்சந்தர் இருக்கார் இல்லையா, அவருடைய டைரக்ஷன்ல நீங்கள் கேட்டவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்புக்கு அப்புறமா காமெடியனாவும் ஒரு ஆர்டிஸ்டாவும் மதன் பாபு மாறுறாரு அப்படின்னு சொல்லலாம். அது வரைக்கும் தன்னுடைய ரெகக்னேஷன் இருக்கு இல்லையா, ஒரு மியூசிஷியனா, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாக்ஸரா தன்னுடைய ரெகக்னைஸை தேடி ஓடிக்கிட்டு இருந்தவருக்கு அந்த ஆர்டிஸ்ட் அப்படின்ற இடம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த சிரிப்பின் மூலியமா அவருக்கான ஒரு இடம் அப்படின்றத கொடுக்குது. ஸோ அவர் அந்த சிரிக்கக்கூடிய சிரிப்பே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரஜினி இருக்கார் இல்லையா, சந்திரமுகி மாதிரியான படங்களா இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு எக்கச்சக்கமான படங்கள்ல பூவே உனக்காக மாதிரியான படங்கள்லையா இருந்தாலும் சரி, உச்ச நட்சத்திரங்களோட நடிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றத அவருக்கு வாங்கி கொடுக்குது. இதுக்கப்புறமா தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அசத்த போவது யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ இருக்கு இல்லையா, ஸோ அது வந்துட்டு சன் டிவில அன்னைக்கு காலகட்டத்துல ரொம்பவே பாப்புலரா போய்கிட்டு இருந்த ஒரு ஷோ அப்படின்னே சொல்லலாம். அந்த ஷோலையும் போயிட்டு இவர் ஜட்ஜா கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கிடைச்சு அங்கேயும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபன் பண்றது, அட்ராசிட்டிஸ் பண்றது, காமெடியா வந்துட்டு அவர் இருக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அதை கலகலன்னு வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கடைசி தருவாய் வரைக்கும் அவர் இறந்து போறதுக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா அவரால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே ரொம்பவே சந்தோஷமா வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த ஒரு ஒரு வருஷமா வந்துட்டு ரொம்பவே கேன்சர் இருக்கு இல்லையா, கேன்சர்னால பாதிக்கப்பட்டு அதோட ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு போராடி இருக்காரு. இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் முடியல அப்படின்னும் போது தன்னுடைய எழுபத்தி ஓராவது வயசுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இறந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பல ரசிகர்களுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய இறப்புக்கு அவர் எவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவான்ஸோட நடிச்சிருக்காரு, அசத்த போவது மாதிரி பல ஷோஸ்ல ஜட்ஜஸாக வந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தருடைய இறப்புக்கு வந்துட்டு யாருமே வரலையே, அசத்த போவது யார் டீம்ல இருந்து கூட ஒருத்தர் கூட வரலையே அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய ஆதங்கத்தை சோசியல் மீடியாவில் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி ஒரு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு தன்னை சுற்றி இருந்த எல்லாத்தையும் தான் இருந்த வரைக்கும் சிரிக்க வச்ச மனுஷங்க ஒரு சிலர் தான் இருப்பாங்க. அந்த ஒரு சிலரில் மதன் பாபுவுக்கும் கண்டிப்பாக ஒரு இடம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் மதன் பாபு இருக்கார் இல்லையா, அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடை, பை பை.